சரி, இன்றைக்கி நம்ம என்ன வரையலான்னா, எல்லோரும் கேக் வந்து சாப்பிட்ருப்பாங்க, அதை வந்து வரைஞ்சி பார்த்துருக்க மாட்டாங்க. சரி, நம்ம எல்லாம் வந்து கேக் வரைவோம் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு இப்போ வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா கேக் மட்டும் இல்லை, எப்படின்னா இப்போ கடையில் போய் நம்ம இப்போ வாங்காமல் பார்த்தா கேக் மட்டும் தான் கொடுப்பாங்க. இதே இப்போ நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கோ நம்ம போனாக்கா கேக்கு, அப்புறம் பிஸ்கட்டு, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கொடுப்பாங்க. டீ காஃபி கொடுப்பாங்க, கேட்பாங்க எது சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் பழங்கள் ஏதாச்சும் எந்த பழங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டு கொடுப்பாங்க. அதனால் அதெல்லாம் தோணுச்சு. சரி, எல்லாத்தையும் ஒன்றா வரையலான்னு இப்போ நம்ம வரைஞ்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கேக்கு, பிஸ்கட்டு எல்லாம் வரைஞ்சாச்சு. அதே மட்டும் வாழைப்பழம் வரைஞ்சிருக்கோம். நமக்கு தெரிஞ்ச பழம் வாழைப்பழம் தான் அதிகமாக. அதனால் நம்ம அதை மட்டும் வரைஞ்சிருக்கோம். வரைஞ்சிட்டு இப்போ கேக்கு நம்ம இப்போ வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா கேக்குலேயே இப்போ எத்தனை கேக் வச்சுருக்கோம்னா, நம்ம மூணு கேக் வச்சுருக்கோம். அதில் ரெண்டு கேக் வந்து சாக்லேட் கேக்கு. அதனால் இப்போ அதுக்கு இப்போ கலர் அடிச்சிட்ருக்கோம். ஏன்னா சாக்லேட் கேக்னால் இப்போ வெளியே இருந்தால் அது இங்கே உள்ள ஹீட்டுக்கு எல்லாம் மெல்ட் ஆகி அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ அதையும் நம்ம சேர்த்து வரைஞ்சிருக்கோம். அடுத்து இப்போ பிஸ்கட்டுக்கு வந்து இப்போ கலர் அடிச்சிட்ருக்கோம். எல்லா பிஸ்கட் இருக்கிற எல்லா பிஸ்கட்டும் கலர் அடிச்சிடுவோம். அடிச்சு அடுத்து இப்போ வாழைப்பழத்துக்கு அடிச்சிட்ருக்கோம். இது வந்து கருப்பு வாழைப்பழம். இந்த எப்படின்னா வாழைப்பழம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. எப்படின்னா இப்போ கருப்பு மஞ்சளுமா இருக்கும், எப்படின்னா கலர் ரெண்டு கலர் சேர்ந்து இருக்கும். அந்த பழம் தான் இது. அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த வாழைப்பழம் சரின்னு அவ்வளோ கலர் அடிச்சு முடிச்சோம்.